ரீசன்ட் காலகட்டங்களில் அவர் பார்த்தீங்களா, அந்த அது வந்து செந்தூரம்.
ஓகே.
ஆமாம், அது குங்குமம் கிடையாது, செந்தூரம். செந்தூரம் இல்லாமல் வெளியில் வர்றதில்லை.
தன்னை காவியாக அடையாளப்படுத்திக்கிறாருன்றீங்க.
ஆமாம், பாரதிராஜா கிட்ட வந்து அப்பா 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 அப்பான்னு எல்லாரையும் அப்பா சொல்றாரு.
ம்.
உண்மையான அப்பா அந்த இடத்தையே சொல்ல மாட்டேங்கிறாரு. பிரசாந்த் கிஷோரே வந்து வெற்றியாளர் கிடையாது, கட்சி ஆரம்பிச்சு தோத்து போனவருங்க அவரு.
ஆமாம்.
அவரை கூட்டிகிட்டு வந்து அவரோ அவர்கிட்ட உட்காந்து வெற்றியின் ரகசியம் எப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல.
ம்.
இந்தியாவை இன்ன வரைக்கும் இயக்கிக்கிட்டு இருக்கிறதே ஆர்எஸ்எஸ்.
ம்.
அதுக்கு முன்னால் காங்கிரஸ் பார்ட்டிஸ் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் ஒரு பக்கெட்டு இருந்தாலும் அந்த காங்கிரஸ் பார்ட்டி என்ன முடிவு பண்ணணும்னு ஆர்எஸ் முடிவு பண்ணும்.
ஆர்எஸ்எஸ் முடிவு பண்ணும். இப்போது ஆதோ
நீங்கள் வந்து பிரசாந்த் கிஷோர்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுறீங்களே, மூணு மணி நேரம் பேசுறீங்களே, ஒரு பத்திரிகைக்காரங்களுக்கு ஒரு இருபது நிமிஷம் கொடுங்களேன்.
மூணு மணி நேரம் பேசுகிறீங்க.
உங்களோட பதில் என்னங்கிறது ஆடியன்ஸுக்கு தெரியும். ஆடியன்ஸ்னா மக்கள். நான் சினிமாக்காரனாக இருக்கிறதுனால நமக்கு ஆடியன்ஸாகவே தெரியுது.
ம்.
இவங்களெல்லாம் பார்த்தாவே படம் நடிச்சிட்டு போகிற விஷயம் இல்லைங்க. நீங்கள் ஜனநாயகமும் படம் நடிக்கலாம், அதில் நீங்கள் எழுதி கொடுத்த டைலாக்கை அழகாக பேசி முடிச்சிருவீங்க. அதில் கை தட்டுற ஆடியன்ஸு நீங்கள் கூட்டிகிட்டு வந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட், அவன் கையை தட்டுங்க அப்படின்னா தட்டுவான். seeman வந்து தன்னிச்சையான்னா அவர் என்ன இப்போ இதாயிட்டாருன்னா, ஒரு நேரத்தில் இருக்கிறத பேசினார், அதனால எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
இப்போ அவர் இல்லாததையும் பேசிகிட்டு இருக்காரு.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
என்ன புதுசாக நாமெல்லாம் போட்டுட்டு உட்காந்துருக்கீங்க?
இல்லைங்க, ஆக்சுவலாக வந்து இது நாமங்கிறது நான் வந்து ஐயங்கார், ஐயங்கார் விசஸ் கல்லர், அந்த மாதிரி ரெண்டுத்துக்கும் க கலப்பு திருமணத்தில் உருவான கரு.
ஓகே.
நானும் கலப்பு திருமணம் தான் பண்ணியிருக்கேன்.
ம்.
அந்த மாதிரி செட்டப்பில் இருக்கிறதுனால நான் நாமம் போடுறதுங்கிறது என் மியூ படித்ததெல்லாம் மியூசிக் காலேஜ் தான். என்னோடய மியூசிக் என்னோடய மியூசிக்கல் காலேஜ் லைஃப் ஃபுல்லாகவே வந்து
ஓகே. அதனால் வழக்கமாக போடுவீங்க நீங்கள் நாம.
நாமம் எப்போதும் போட்டுக்கிட்டு போகிறது தான் என்னோட.
ஆனால் நம்ம பல நேர்காணல் பண்ணியிருக்கோம்.
ம்
அப்போ போடாத நீங்கள் இப்போ போடுறத பார்த்தா யாரோ உங்களுக்கு நாமம் போட்டு விட்ட மாதிரி இருக்குது.
இல்லை, அது வந்து முக்தார்கிட்ட போயிட்டு உட்காந்து ஒரு பல்பு வாங்கின ஒரு ஃபீல் இருந்தது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு இன்டர்வியூவில்.
ம். ஓகே.
ஆமாம், அது வந்து அவர் ஒரு இஸ்லாமியர் அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும்.
ம்.
ஆப்போசிட்டில் நான் உட்காந்துருக்கிறது ஒரு ஹிந்துங்கிறது அவருக்கு தெரியணும்ல.
ம்.
அந்த ஒரு என்னை நான் அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அது செஞ்சது. பட் இன்னைக்கு கூட இது நாள் வரைக்கும் உங்களுக்கு அது தெரியாது. இன்னைக்கு கூட இந்த நாமங்கிறத ஒன்று போட்டதுனால என்னங்கிற ஒரு கொஸ்டின் பண்ணுறீங்க.
ம்.
இப்போ நான் ஐயங்காரா கல்லரா அப்படிங்கிற கன்ஃபியூசன், அதுக்காக தான் தெளி தெளிவாக ஒரு கலப்பு திருமணத்தோட அதுக்கு வந்து என்ன சொல்கிறது, பெரியாரிஸ்ட் அப்படிங்கிற இடத்துல வச்சு பேசிக்க வேண்டியது தான்.
ஆமாம் ஆமாம். ஓகே.
எங்கள் அப்பாவோட
பெரியாரிஸ்ட்டு, கருப்பு சட்டை போட்டிருக்கீங்க, ஆனால் நாமமும் போட்டிருக்கீங்க. கமலம் கமலஹாசன் மாதிரி கமலஹாசன் மாதிரி ஒரு புரியாத ஒரு பதிலையே எப்பயுமே கொடுக்குறத வழக்கமாக வச்சுருக்கீங்க.
நாமத்தோட வாழ்க்கையில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
சரி, ஓகே.
அதை தாண்டி நீங்கள் இதை தாண்டி வேற என்ன காரணம் இருக்குது இந்த நாமத்துக்கு?
இல்லை, நாமத்துக்கு இது என்ன காரணம் அப்படிங்கிறதுனா, ஓகே, இப்படி நம்ம இதுக்குள்ளாரே வந்துடுவோமே. கடவுள் மறுப்பாளர்களாக இருந்தவர்கள் யார்? அண்ணன் சீமான் அண்ணன் இருக்காரு.
ம். அவரை எடுக்காமல் உங்களால் பேசவே முடியாதா?
கிட்டத்தட்ட பல
சீமான் அண்ணனை இழுக்காமல்?
இல்லை, என்ன சொல்கிறது, அண்ணன் வந்து அவரு அவர் வந்து பிடல் காஸ்ட்ரோவே தம்பின்னு சொல்லி பேசுகிறாரு.
ஆமாம். ம்.
ஆமாம், நமக்கு அண்ணன்னா அவருக்கு மேலே ஒரு அண்ணன் எனக்கு நமக்கு இல்லை, எனக்கு கூட பிறந்த அண்ணன் யாரும் இல்லை.
ஓகே.
ஆமாம், அதனால அவர் அண்ணன் தான்.
ம் ம் ம்.
ஆமாம், அண்ணன் எவ்வளியோ அவ்வளியோ தம்பி அப்படிங்கிற விஷயந்தான். ஆனால்
ஓகே, இப்போ எனக்கு புரியல. அப்போ அவர் கடவுள் மறுப்பாளராக இருந்து இப்போ என்ன அவர் தன்னை இதுவாக கா காமிச்சிட்டு இருக்காருன்னு சொல்கிறீங்களா?
ஏங்க, இப்போ நீங்கள் ரீசன்ட் காலகட்டங்களில் அவர் பார்த்தீங்களா, செந்து குங்குமம் வச்சுக்கிட்டு போறாருன்னு இல்லை, செந்தூரம் அது.
பார்த்துட்டு தான் இருக்கோம். ம்.
அந்த அது வந்து செந்தூரம்.
ஓகே.
ஆமாம், அது குங்குமம் கிடையாது, செந்தூரம். செந்தூரம் இல்லாமல் வெளியில் வர்றதில்லை.
தன்னை காவியாக அடையாளப்படுத்திக்கிறாருன்றீங்க.
ஆமாம், அது அது காவியாவே வாழ்ந்துட்டு இருக்காரு.
ம்.
கடவுளுங்கிறது அவங்களுக்கான பாடத்தை கற்பிச்சு, ஆமாம், என்னைய நினைக்கலைன்னா நீ பணம் சம்பாதிக்க முடியாது, என்னைய நினைச்சா நீ பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது கடவுள்.
ஓ ஓகே. கடவுள் மறுப்பாளராக இருந்து இப்போது ஒரு காவிமயமாக மாறிட்டார் அண்ணன் சீமான்.
ஆமாம், கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு தானேங்க அவரோட மேடையில் வந்து அவர் வந்து கடவுளை வே கடவுளை மறுதரிக்கிறப்ப அவர் வந்து ஃபோக்கஸிங் ஆனார். ஆனால் செட்டில்மெண்ட் ஆகிறப்ப கடவுளை கடவுளை ஏற்றுக்கிட்டப்ப தான் செட்டில்மெண்ட் கிடைச்சிது.
ம் ம். ஓகே. அதனால் அதை பின்பற்றி அவருடைய வழியில் அவரை பின்பற்றி நீங்களும் இப்போது நாமம் போடுறீங்க.
ஆமாம், இது வரைக்கும் நம்மளும் செட்டில் ஆகலை, இனிமேல் செட்டில் ஆகணும்.
ம் ம். ஓகே.
ஆமாம்,
அதனால் அண்ணனை ஒரு முன் முன்மாதிரி எடுத்துக்கிட்டு பயணிக்கலான்னு சொல்லி.
கண்டிப்பாக அண்ணன் வந்து கடவுளை கும்பிட்டதுனால தானே இவ்வளவு பெருசுக்கு வந்திருக்காரு.
ம்
ஏங்க, கலைஞரே வந்து மஞ்சத்தூட்டு போட்டு கடவுளை கடைசி காலத்தில் ஏற்றுக்கிட்டதுனால தாங்க நீண்ட நாள் பயணமாக இந்த உலகத்தில் பயணிச்சார்.
ம் ம் ம்.
திடீர்னு போயிடல. அதனால கடவுளுங்கிறது இருக்கணும். ஆமாம், ஆனால் அது பெரியாருக்குள்ளார கடவுள் இருந்தால் நல்லா இருக்குங்கிறது மாதிரி என்னோட ஃபீல்.
ஓ ஓகே. அப்போது இப்போது தன்னுடைய பொழப்பை ஓட்டணும்னு சொல்லி சீமான் அவர்களும் நீங்களும் உங்கள் பொழப்பை ஓட்டணும், ஃபர்தராக கொண்டு போகணுன்றதுக்காக தான் இந்த செந்தூரத்தில் நாம அவர் வந்து நெத்தியில் வச்சுட்டு வராரு. பொழப்பு ஆக மொத்தம் எல்லாரும் பொழப்புக்காக தான் இதை பண்ணுறீங்க.
அவர் வச்ச ஏங்க பொழப்புக்காக இதை பண்ணுறோங்கிறது கிடையாதுங்க. இப்போ என்னோட பிறப்பிலே பார்த்தா இந்த நாமமானது ஒட்டிகிட்டு இருக்கு, புரியுதுங்களா? அவரோட பிறப்புல அது இருக்கான்னு எனக்கு தெரியாது, மேபி இருக்கலாம்.
இல்லை, அவர் முரு முருகருடைய நேரடி பேரன்ன்றாருங்க.
ஏன்னா அம்மன் என்ட இல்லை, ஐயோ
நான் தான் முருகருடைய நேரடி பேரன்றதுனால இதெல்லாம் எனக்கு தெரியும். நான் வந்து அசைவம் சாப்பிட்டு தான் முருகர் கோயிலுக்கே போவேன்றார்.
அதெல்லாம் சொல்றாரு. ஆனால் நீங்கள் வந்து என்ன சொல்றது, அவரோட ஆதி மூலத்தை போய் எடுத்து பார்த்தீங்கன்னா, இது என்டைய என்டைய அம்மன், என்டைய அம்மை, என்டைய அப்பன் அப்படிங்கிறவர் என்டைய அம்மனுக்கும் என்னை அப்பனுக்கும் அப்படின்னு சொல்லி தமிழ் அப்படிங்கிறாரு. என்ன அம்மை என்ன அப்பன் அப்படின்னாவே அது மலையாளம் தான், புரியுதுங்களா? இடையில
மலையாள கிறிஸ்தவர்ன்றீங்க.
அவர் கிறிஸ்துவரா என்னன்னா இல்லைங்க, ஒரு லேடி ஒருத்தவங்க அவங்க கட்சியிலேயே என்ன வெளியில இருந்து வந்தவங்களா என்னன்னு தெரியல.
சைமன்.
நான் யாரு, நான் என்ன, என் தாய் யாரு, என் தந்தை யாரு, என்னோட ஜாதி சர்டிஃபிகேட்டில் நான் என்ன இருக்குங்கிறத நான் காட்டுறேன்.
நீங்கள் காட்டுங்க அப்படின்னு தான் அவங்க முன் முன் வச்சாங்க. அதை இது வரைக்கும் அவர் காட்டலை. இப்போ எனக்கே கூட எங்கள் என்ன சொல்கிறது, எனது தாய் தந்தையர் அப்படிங்கிறப்போ இது ஐயங்கார் கல்லர் அப்படிங்கிற ஒரு ஒரு மு முன்னால் இருந்து ஒரு ஆ அப்படி இருக்குது.
வெளிப்படையாக சொல்கிறீங்க,
இது மாதிரி ஏன் அவர் சொல்ல மாட்டேங்கிறாருங்கிறது தான்.
வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கார் seeman.
ஆ எதுவுமே வெளிப்படுத்த மாட்டேங்கிறாரு. அவரோட ஆரம்ப காலத்தில் எதையுமே வெளிப்படுத்தாமல் இருக்காரு. அந்த அதாவது அவரோட படித்த படிப்புக்கு முன்னால் இருந்த பகுதிகள் வரைக்கும் பாரதிராஜா கிட்ட வந்து அப்பா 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 அப்பான்னு எல்லாரையும் அப்பா சொல்றாரு.
ஓகே. ம்
உண்மையான அப்பா அந்த இடத்தையும் சொல்ல மாட்டேங்கிறாரு. ஆமா, எல்லாம் சொந்தங்களே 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 அப்படிங்கிறாரு.
ம்
எல்லாருமே தம்பிகள் தான். இப்போ நான் வரைக்கும் தம்பிகள் தான்.
தம்பி தங்கைகள்ன்றாரு.
ஆ ஆனா அவரோட உண்மையிலேயே கூட பிறந்த தம்பிகள் தங்கைகள்னு இருக்காங்க இல்லையா, அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? உறவுகள், என் தமிழ் தாய் உறவுகளே அப்படின்னா உங்களோட உண்மையான தாய் உறவுகளை ஏன் சொல்லலை அப்படிங்கிறத நான், இது ஏன் கொஸ்டின் கிடையாது.
இப்போ திட்டமிட்டு அதை மறைக்கிறார், அடையாளப்பட்டுடுவோம் அப்படின்னு சொல்லி.
ஆமா, சொல்லலைன்னாவே மறைக்கிறது. அதாவது நான் இப்போ சொல்றேன், மறைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றேன். மறைக்கலை அப்படின்னாவே நீங்க சொல்லியிருக்கணும்ல.
ம்
நீங்க மறைக்கிறீங்கன்னா ஏன் மறைக்கிறீங்க? அதோட பின்னணி என்ன? அதுல என்னென்ன இருக்குது?
இதில் பெருசாக ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லாத மாதிரி தான் இருக்குது.
ஆ
seeman அண்ணாலே எப்படி சொல்கிறது,
நம்மளை பொறுத்த வரைக்கும்
பொய் சொல்லுவார், தயங்காமல் பொய் சொல்லுவார், கூச்சப்படாமல் பொய் சொல்லுவார், கான்ஃபிடெண்ட்டாக பொய் சொல்லுவாருன்னு சொல்லி வெளில எல்லாருமே சொல்லிக்கிறாங்க.
இல்லைங்க.
நான் சொல்லலை, பகிரங்கமாக பகிரங்கமாக பொய் சொல்லுவார், அதை உண்மை நம்மள நம்புகிற அளவுக்கு பொய் சொல்லுவாருன்னு சொல்லி வெளில பேசிக்கிறாங்க.
ஆ ரைட்டு, ஆ ரைட்டு. அந்த பொய்யை நம்பி தான். ஆ
நிறைய எப்படி சொல்கிற மீம்ஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் இது அவர் மறைக்கிறாருன்றதுல பெரிய ஆச்சரியமாக எனக்கு தெரியல.
இல்லை, அவருக்கே அது தெரியாது தான்.
இப்போ சமீப காலமாக பெரியாரை பற்றி பேசினார், கொஞ்சம் ஓவராக பேசிட்டாரோ அப்படின்னு சொல்லி annamalai யே சொன்னார். அதாவது annamalai யே வந்து ஏற்றி விட்டு கொஞ்சம் ஓவராக தான் போய் போ கொஞ்சம் ஓவராக தான் போகிறோமோ அப்படின்னு வடிவேல் காமெடி மாதிரியும், அப்புறமா பெட்டர் மாஸ் லைட்டை பற்றி கவுண்டமணி செந்தில் சொல்லும்போது இதில் எப்படி நான் எரியும் அப்படின்னு சொல்லி என்ன நான் உடச்சி விட்டீங்கன்னு பழியை தூக்கி கவுண்டமணி மேலேயே போட்டுருவார் செந்தில். அந்த கணக்காக கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டார் seeman அவர்கள், கொஞ்சம் ஆபாசமாக பேசிட்டார், பெரியாரை பற்றி பேசினா பெருசாக வாக்குகள் வந்துடாதுன்னு இதிலேருந்து தெரியுதுன்னு சொல்லி பண்ண ஒரு சம்பவத்தில் அவர் கொஞ்சம் கம்ப்ளீட்டாக ஆஃப் ஆகிட்டார். இருந்தாலும் நான் சிஎம் ஆன பிறகு இதை நீ சொல்லிப்பாரு அப்படின்னு சொல்லி இன்னும் பேசிட்டு தான் இருக்கார் அண்ணன். கொஞ்சம் அமைதிப்பட்டிருக்காரு, பக்குவப்பட்டிருப்பாரான்னு எனக்கு தெரியல. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த இந்த ஒரு இந்த செட்பேக்கை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, எல்லாரும் எல்லாரோட இல்லைங்க, அதாவது என்ன சொல்கிறது, எல்லாருமே இங்கே என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, கூடுற கும்பலையும் ஃபேஸ்புக்கில் இருக்கிற வியூவர்ஸும் பார்த்துட்டு இது நமக்கு ஓட்டாயிரும்னு நினைக்கிறாங்க.
எல்லாரும்னா யாரை சொல்கிறீங்க? விஜயை சொல்கிறீங்களா?
அது பின்னால் வருவோமே அப்படி ஒரு நம்பிக்கை தான் அவங்களுக்கு இருக்குது.
ஓகே.
அது அது வந்து பிரசாந்த் கிஷோர்லாம் வச்சு இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு வியூகம் வகிக்கிறாங்க.
ம் ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, பிரசாந்த் கிஷோரே வந்து வெற்றியாளர் கிடையாது, அவரே தோத்து போனவர். தோத்து போன ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து கட்சி ஆரம்பித்து தோத்து போனவருங்க அவர்.
ஒரு கட்சி ஆரம்பித்து ம் ஆமாம்.
அவரை கூட்டிகிட்டு வந்து அவரோ அவர்கிட்ட உட்காந்து வெற்றியின் ரகசியம் எப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல.
ஓகே.
அதாவது என்ன சொல்கிறது, ஜெயிக்கிறவன்ட்ட எப்படியா ஜெயிச்சேன்னு ஒரு பாடம் கற்றுக்கலாம், தோத்தவன்ட்ட போய் நீ எப்படியா தோத்தன்னு தான் பாடம் கற்றுக்க முடியுமோ ஒழிஞ்சு எப்படியா.
ம் prashant kishor ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டியாக வெற்றி பெற வச்சிருக்காரு, இங்கே டிஎம்கேவை வெற்றி பெற வச்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய கட்சிகளுக்கு வேலை செஞ்சு வெற்றி பெற வச்சிருக்காருங்க.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒத்துக்கலாம் அப்படின்னு யார் நம்புகிறா? மக்கள் நம்புகிறாங்களா? prashant kishore நீங்கள் வந்து வச்சுக்கிட்டாதான் நாங்கள் வந்து அவர் சொல்கிறது பிரகாரம் நடப்போம்னு எங்கேயாவது மக்கள் சொல்லியிருக்கானா?
ஓகே, ஜெயிக்கிற நேரத்தில் அவர் அங்கே போய் அசோசியேட் பண்ணியிருக்காரு.
அவ்வளவுதான்.
ம்
அதாவது உண்மையிலேயே இப்போ வந்து ஆக்சுவலாக வந்து இப்போ சீமானுக்கிட்ட வந்து அவர் அறிவுரை சொல்லிட்டு போயிட்டாருன்னா அண்ணன் சீமான் ஜெயிச்சுட்டு வரா? இல்லை, ஓகே, ஒரு அறிவுரை சொல்லிட்டா எல்லாம் நடந்துருமா? நீங்கள் கூட்டம் கூடி வேடிக்கை பார்த்தாச்சுன்னா ஒன்றும் இல்லை எனக்கு.
வாய்ப்பு இல்லை. இல்லை, மாற்றி மாற்றி ஆண்ட கட்சி டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும், அதனால் இது வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்ட்டு அப்படி போய் தான் அப்படி ஜெயிச்சது டிஎம்கே அப்படின்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக
அதனால் இப்போ ஜெயிக்க வாய்ப்பே இல்லாத சீமானுக்கு prashant kishor மட்டும் இல்லை, யார் வேலை செஞ்சு கொடுத்தாலும் ஜெயிக்காதுன்றீங்க, அப்படியா?
இல்லைங்க. ஆக்சுவலாக வந்து விஜய் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆள் அரசியலுக்குள்ளார வந்ததுனால என்ன நடந்தது அப்படின்னா, இவர் சீமான் அண்ணன் வந்து அவர் தான் கத்த ஆரம்பித்தார்
புத்தி பேதலிச்சு போச்சுன்றீங்க.
அந்த ரேஞ்சுக்கு. ஏன்னா அந்த கட்சியில் இருக்கிற முக்கால்வாசி பேர் அங்கே ஓடி போயிட்டாங்க. இதுதான் உண்மை, இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ம் ம் ம்
அதான் கட்சியோட நான் சொல்கிறது அவங்க செயலாளர் பொருளாளர் அவங்கள நான் சொல்லலை, கட்சியோட தொண்டர்கள் காண போயிட்டானுங்க.
ம் ம் ம்
இதனால தான் கொந்தளிச்சது. அந்த கொந்தளிப்பு அவருக்கு வெளியில் காட்டிட்டார், மைக்கை பிடிச்சி வெளியில் எல்லா இடத்துலையும் காட்டிட்டார்.
ம் கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டார்.
என்ன இன்னும் சொல்ல போனால் ஆ பகிரங்கமாக விமர்சனம் பண்ணிட்டார்.
ஆமாம்.
சில டிஎம்கேவோட ஒட்டிக்கிட்டு இருக்கிற கூட்டு கட்சியாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பேஸ்மெண்ட்டை வீக்கு, அதாவது ஏன்னா பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டை வீக்குங்கிறது மாதிரி கண்டிஷனில் ஆடிட்டு இருக்கு.
ம்
விஜய் ஆரம்பித்ததுனால அங்கே இருக்கிறவங்க சில பேர் அங்கே வரைக்கும் ஓடிட்டாங்க.
ஓகே.
இப்போ எ எது தெளிவாக இருக்குது அப்படின்னா டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் தெளிவாக இருக்குது.
ம்
இந்த தெளிவாக இருக்கிறதுல என்ன நடத்த போகிறாங்க அப்படின்னா, prashant kishor என்ன அப்படி யூகம் வீகம் வகுக்கிறது. இந்த வீகம் நார்மலாக ஒன்றுமே தெரியாத மர மண்டைக்கே நமக்கே தெரியுது. அதாவது எப்படி இருந்தாலும் ஒரு என்ன சொல்கிறது, ஏடிஎம்கே அப்படிங்கிற ரெட்டலைங்கிற சின்னத்தை உடைச்சி சின்னாமண்ணம் ஆக்கிடுவாங்க. அந்த சின்னம், அதாவது நம்ம தேர்தல் ஓட்டு போடுறப்ப ரெட்டலை சின்னம் இருக்காது.
ஓகே.
ரெட்டை சின்னம் இல்லைன்னாவே அங்கே ஏடிஎம்கே காலி.
ஆமாம்.
அப்போ ரெட்டலை சின்னம் இல்லாத ஒரு ஒரு கட்சிக்கு யார் கூட்டணியோட இணைவாங்க அப்படின்னா விஜயோட கூட்டணி இணைவாங்க. இப்போ ஏடிஎம்கே விஷ் விஜய் அப்படிங்கிற கூட்டணி ஜாயிண்ட் அடிச்சிச்சு. சின்னம் இல்லாத ஒருத்தர் எப்படி முதலமைச்சர் ஆவார்?
ஓகே. அப்போ ஆட்டோமேட்டிக்காக விஜய் தாங்க.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக முதலமைச்சர் பதவிக்கு யார் வருவா?
விஜய்.
விஜய் தான் வரணும். இதுதான் அங்கே இருக்கிற பிரச்சனை.
இல்லை, எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க சின்னம் பறிபோகும்னு?
இல்லை, கன்ஃபார்ம். நீங்கள் பாருங்க வியூகம். ஏன்னா ஒரு விஷயம், prasant kishorங்கிறவர் வியூகம் வகுக்கிறவர் கிடையாது.
ம்.
அவர் வந்து ஒரு மீடியேட்டர், பேசிக்காக இடைத்தரகர்.
ஓகே. இடை இடைத்தரகர்.
அவர் வந்து அவர் வந்து பேசிக்காக வந்து என்னோட கணிப்பு பிரகாரம் எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் அவர் வந்து பேசிக்காக ஒரு ஆர்எஸ்எஸ் பின்புலத்தில் இருக்கிறவர்.
யாருக்கும் யாருக்குமான இடைத்தரகர்? மத் ம் ம்
ஆர்எஸ்எஸ் தான் இந்தியாவை இன்ன வரைக்கும் இயக்கிக்கிட்டு இருக்கு.
ம்
இந்தியாவை இன்ன வரைக்கும் இயக்கிக்கிட்டு இருக்கிறதே ஆர்எஸ்எஸ்.
ம்
அதுக்கு முன்னால் காங்கிரஸ் பார்ட்டிஸ் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் ஒரு பக்கெட்டு இருந்தாலும் அந்த காங்கிரஸ் பார்ட்டி என்ன முடிவு பண்ணணும்னு ஆர்எஸ் முடிவு பண்ணும்.
ஆர்எஸ்எஸ் முடிவு பண்ணும். ஆமாம், பவர் செக்டர் ஆர்எஸ்எஸ் தான்.
இதுதான் அதோட வியூகம். ஆமாம், அதுதான்.
ம்.
இதோட பின்புலத்துலேருந்து இப்போ தே அதாவது இப்போ இந்த தமிழ்நாட்டில் அவங்களுக்கான ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்டு தான் அதோட ஃபுல் ஃபோர்ஸாக இப்போ இறங்கி நடந்துட்டு இருக்கிறது.
ஓகே.
அப்படிங்கிறப்ப அவங்களோட வியூகத்துக்குள்ளார சீமானை ட்ரை பண்ணுறாங்க, பிஜேபி annamalai வச்சு பிஜேபிலாம் ட்ரை பண்ணுறாங்க.
ம்.
இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலை.
ஓகே.
கடைசியாக எண்ட் ஆஃப் டே வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லி
விஜயை பயன்படுத்துகிறாங்க.
விஜயை பயன்படுத்தி அதுக்குள்ளார வச்சு இப்போ நடத்துறதுக்கு ஒரு மீடியேட்டராக தான் prashant kishor இருக்கார்.
இப்போது prashant kishor விஜயை மூணு மணி நேரம் சந்தித்ததுக்கும் இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு விஜய்க்கு இப்போ கொடுக்கப்பட்டதுக்கும் சம்மந்தம் இருக்கிறதா பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட்ங்க. இதுக்கு முன்னால் ஏதாவது பாதுகாப்பு கொடுத்தாங்களா என்ன?
இல்லை.
ஆ ஏன் திடீர்னு இவங்க சந்திப்புக்கு அப்புறம் கொடுக்குறாங்க, என்ன நடந்திருக்கு அப்படின்னா எல்லாமே வந்து எல்லாம் வெட்ட வழியே ந அதாவது அறிவுகட்ட நமக்கே தெரியுதுங்க.
ம் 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 ம்
அப்போ அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எவ்வளவு தெரியும்?
அப்போ விஜயை ஒரு அதாவது சீமான பகடக்காயாக பயன்படுத்துவதை போல் ஆர்எஸ்எஸ் பாஜக யாரோ ஒரு ஒருவர் அதே மாதிரி தான் விஜயையும் இப்போ பயன்படுத்த போகிறாங்க.
ம் கண்டிப்பாக hundred percent hundred percent hundred percent அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதில்
ரஜினியையும் பயன்படுத்தணும்னு நினச்சாங்க, ஆனால் அவர் தப்பிச்சிட்டார்.
இல்லை, ரஜினி வந்து எப்போதுமே என்னென்னா அவர் வந்து அவர் வந்து எப்போதுமே அதாவது ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து ஆ ஆமாம் ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்தே அவர் என் வழி தனி வழின்னே ஒரு டைலாக் வச்சுருக்கார் இல்லையா, அதுவாகவே அவர் வாழ்ந்தவர்.
ஒரு டிப்ளமேட்டிக். ஓகே. ஓ, அதை உண்மையாக்கிட்டார்.
அவர் அவர் நினச்சதை அவர் பண்ணுவார்.
பண்ணுவார். ஓகே,
நீ சொல்கிறத நான் பண் பண்ணுவேங்கிற இடம் கிடையாது அவர். இப்போ நான் எனக்கு சொல்லி கொடுத்தாப்புல நான் பேசிடுவாங்கிறது கிடையாது. விஜயோட நீங்கள் அரசியல் பார்த்தீங்கன்னா என்ன டைலாக் எழுதி கொடுக்குறாங்களோ அதுதான் பேசிட்டு போகிறார்.
அதை தான் பேசுகிறாரு. ஆமாம் ஆமாம்.
விஜய் விஜய் உண்மையிலேயே த தனக்கு தெரிந்ததை தனக்கு தனக்கு என்ன தெரியுங்கிறத இன்ன வரைக்கும் வெளியில் காட்டாமல் இருக்கார்.
ம்
ஏன்னா ஒரு பத்திரிகையாளர்கள் சந்திப்பு, ஒரு நேரடி பத்திரிகையாளர்கள் சந்திப்பு, அதாவது எனக்கு தேவையான பத்திரிகையாளர்னு கூட்டு வச்சு பேசுறது கிடையாது. பொதுப்படையான பத்திரிகையாளர் சந்திப்பில் உட்காந்து விஜய் என்னைக்கு பேசுகிறாரோ அன்னைக்கு தான் அவரோட நிலைப்பாடே தெரியும்.
ம் நிலைப்பாடு தெரியும்.
அவரோட நிலைப்பாடே தெரியும். அவரு அவருக்கு எவ்வளவு ஆ அவருக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு, ஏன்னா ஒரு பத்திரிகையாளர் இருக்கிற அறிவு அவருக்கு இருக்குமான்னு கூட கொஸ்டின் ஆகுது.
ஓகே. அவர் எந்த அளவுக்கு அரசியல் தெரியுன்றதும் தெரியும்.
ஓகே.
ஏன்னா இவங்க கேட்குற நாலு கேள்விக்கு அவர் ஒரே பதிலில் நாலு கேள்விக்கு ஆன்சர் பண்ற அளவுக்கு அந்த அந்த ஸ்டஃப் இருக்காங்கிறதே தெரியல.
அந்த அளவுக்கு அரசியல் தெளிவு இருக்கணும்.
தெரியும் இருக்கணும்.
அது இருக்கான்றதே இப்போ சந்தேகமாக இருக்கா உங்களுக்கு?
ஐயோ ஆமா, எனக்கு மட்டும் இல்லைங்க, என்ன மாதிரி எவன்லாம் ஒன்றும் தெரியாத நாலேஜா இருக்கானுங்களோ, உலகம் தெரியல, ஒண்ணுமே தெரியல.
நிறைய பேருக்கு இருக்குது. சரி, ஒன்றுமே தெரியல.
ஆ
நீங்களும் நானும் பத்திரிகையை எதிர்கொள்ள தயார். எந்த கேள்வி கேட்டாலும், எந்த கேள்வி கேட்டாலும் இந்திய அரசியல் பற்றி, தமிழ்நாடு அரசியலை பற்றி
கண்டிப்பா அந்த கண்டிப்பா ஆமா கண்டிப்பா என்ன என் நாலேஜ் கெட்டினதை நான் பதில சொல்லுவேன்.
இப்போ பதிலை சொல்ல போகிறோம்.
ஆமா
நம்ம ஊடகத்தில் நீங்கள் தொடர்ச்சியாக பேசுகிறீங்க. நான் பல ஆண்டு காலமாக ஊடகத்தில் பிரயாணம் பண்ணி நிறைய அரசியல் தலைவர்களை கேள்வி கேட்டிருக்கோம், இது பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது ஒரு ஐம்பது வயசு, ஒரு சிலர் பேரம்பேத்தியாக எடுத்துடுறாங்க.
ஆ
ஐம்பது வயசில் ஐம்பது வயசு இருக்கிற விஜய் வந்து அவ்வளோ அரசியல் ஞானமற்றவராக இருந்துட போகிறாரு.
இல்லைங்க, எனக்கு என்னன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவருக்கு இருந்துட்டாவே அவர் முதலமைச்சர் பதவிக்கு சரியானவர்.
ஓகே, அப்போ அந்த அளவு கூட இல்லைன்று நீங்கள் கெஸ்ஸிங்.
என்னோட கெஸ்ஸிங். ஏன் நீங்க அதாவது ஒரு
அப்போது அதனால தான் பர்பஸாக தவிர்க்கிறாரு மீடியாவை சந்திக்க.
ஆ அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஏன் அவாய்ட் பண்றீங்க பத்திரிகையாளர்களை? பத்திரிகையாளர்களை ஏன் சந்திக்க மாட்டேங்கிறீங்க?
இப்போது ஆதோ
நீங்க வந்து பிரசாந்த் கிஷோர்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுறீங்களே, மூணு மணி நேரம் பேசுறீங்களே, ஒரு பத்திரிகைக்காரங்களுக்கு ஒரு இருபது நிமிஷம் கொடுங்களேன்.
மூணு மணி நேரம் பேசுகிறீங்க.
உங்களோட பதில் என்னங்கிறது ஆடியன்ஸுக்கு தெரியும். ஆடியன்ஸ்னா மக்கள். நான் சினிமாக்காரனா இருக்கிறதுனால நமக்கு ஆடியன்ஸாகவே தெரியுது.
ம்
இவங்களெல்லாம் பார்த்தாவே நம்ம மக்கள் ம் மக்களுக்கு இது என்னங்கிறது.
ஓகே, மக்களுக்கு
இது வந்து சினி ஒரு படம் நடிச்சிட்டு போகிற விஷயம் இல்லைங்க.
ஓகே.
நீங்கள் ஜனநாயகமும் படம் நடிக்கலாம், அதில் நீங்கள் எழுதி கொடுத்த டைலாக்கை அழகாக பேசி முடிச்சிருவீங்க. அதில் கை தட்டுற ஆடியன்ஸு நீங்கள் கூட்டிகிட்டு வந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட், அவன் கையை தட்டுங்க அப்படின்னா தட்டுவான். ஆமாம், ஓட்டு பெட்டியெல்லாம் வச்சுட்டு ஓட்டை போடுங்க அங்கே, அதாவது இந்த சின்னத்தில் போடுன்னு நீ சொல்கிறதுல அவன் போடுவான்.
ம்
ஆனால் நீங்கள் பண்ணுறது வந்து ரியல்.
ரியாலிட்டியில் அது சாத்தியம் இல்லை.
அது வந்து நீங்கள் போடுங்க அப்படிங்கிறதுல போட மாட்டானுங்களே எல்லாரும்.
ஆனால் இப்போது அவர் வந்து பத்திரிக்கையை வந்து சந்திக்கலை, இன்னும் பேசலை, அவருக்கு எந்த அளவுக்கு அரசியல் ஞானம் இல்லை அப்படின்ட்டு நம்ம விவாதம் பண்ணுறோம். ஆனால் மேடைகளில் பேசுகிறத வச்சு அவருடைய ரசிகர்கள் கண்மூடித்தனமாக நம்புகிறாங்க எல்லாருமே.
ம்
இப்போது எங்கள் வீட்டில் விஜய் இனிமேல் விஜய்க்கு தான் ஓட்டு போட போகிறோம் அப்படின்னு சொல்கிறவங்கலாம் இருக்காங்க இல்லையா?
உண்டு.
அவங்க கண்மூடித்தனமாக ஓட்டு போட்டால் அவர் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா?
அந்த கண், அதாவது கண்மூடித்தனம் கண்மூடித்தனம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த கண்மூடித்தனத்தினால அவரே வின் பண்ணிடுறன்னு வச்சுக்கோங்க. வின் பண்ணிடுறார், அவர் தான் முதலமைச்சர். அந்த ஆட்சியில் எனக்கு எல்லாம் தெரிஞ்சாதாங்க நீடிப்பேன். நல்லா ஜெயிச்சிருந்தவனே ஆட்சியை கலைச்சி விட்டு போகிறானுங்க நம்ம அறிவாளிகள்.
ஓகே.
நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
அதாவது இந்த அளவுக்கு அரசியல் நுணுக்கங்கள் தெரியாமல் அப்படியே தெரியாதனமாக ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைச்சாலும் அதை தக்க வச்சுக்கவே முடியாது.
வெற்றி தக்க வாய்ப்பே கிடையாதுங்க. எப்படி எப்படி தக்க வைக்க முடியும்?
ஈ சுலபமாக ஏமாற்றப்படுவார் ஆட்சி. ஆமாம் ஆம் ம் ம் ம்
ஆட்சியை கலைச்சிருவாங்க, வித்தின் ஹவர்ஸில் ஆட்சியை கலைப்பாங்க.
ஆமாம், அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து வேற லெவலில் நடக்கும் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட தேர்தலோட இது என்ன சொல்கிறது, ஃப்ரீ கிளைமேக்ஸு கிளைமேக்ஸ்லாம் வந்து ட்விஸ்டெல்லாம் வந்து சினிமாவில் என்ன வைக்கிறானுங்க, வேற லெவலில் இருக்கும்.
ஓகே. ம்.
திடீர்னு இங்கே இருந்துகிட்டு இருப்பாங்க.
வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தேர்தலாக இருக்குமா?
ஒரு தேர்தலாக கண்டிப்பாக அமையும், கண்டிப்பாக.
ஓகே.
ஆனால் இது எல்லாத்தையும் வந்து என்ன சொல்கிறது, டிஎம்கே உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி ஆர்எஸ்எஸ் உட்காந்து வேடிக்கை பார்த்து, பா பாஜக கிடையாது, பிஜேபி கிடையாது, ஆர்எஸ்எஸ் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது.
ஆர்எஸ்எஸ்.
இப்போ ஆர்எஸ்எஸ் விஸ் டிஎம்கே.
அப்போது இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னும் போதே அவங்க கட்டுப்பாட்டுக்கு விஜய் போயிட்டாருன்னு தான் பார்க்கணும்.
ஆமாம், ஹண்ட்ரட் பர்சன்ட். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லையே.
ம் ம்
உங்களுக்கு தேர்தல் செலவு பண்ணுறதுன்னா சாதாரண கிடையாதுங்க. நான் கட்சி பண்ணவே முடியாது, யாருமே பண்ண மாட்டாங்க.
யாருமே கை காசை போட்டு அவங்க சொத்துக்களை இழக்க நினைக்கவே மாட்டாங்க. ம்.
அதுலேருந்து டெவலப்மெண்ட் என்ன அப்படிங்கிற மூமெண்ட்டு தான் இதில் எவ்வளோ.
தன் சொத்துக்களை பாதுகாக்கணும், இன்னும் பெருசாக்கணும், இதுதான் நோக்கம்.
கண்டிப்பாக
உயரிய உயரிய கொள்கையே அதுதான்.
ஏங்க, அதாவது ஒரு என்ன சொல்கிறது, நம்ம வீட்டில் சாக்கடை அடைச்சிக்கிச்சு அப்படின்னா வீட்டில் அடைச்சது வரைக்கும் கா இது பிளம்பரை கூப்பிட்டு பார்த்துக்கலாம்.
ம்
ரோட்டில் அடைச்சிருக்குங்கிறப்ப கண்டிப்பாக கவுன்சிலர்கிட்ட போக வேண்டியதாக இருக்குது. இந்த ரேஞ்சில் தான் நம்மளோட ட்ராவல்.
ம் ம்
அப்படிங்கிறப்ப ஒரு வீட்டில் நல்ல ஒரு ஊரில் நான் வந்து நல்ல பெரிய வீடாக கட்டிக்கிட்டு என் வீட்டு சாக்கடை ரோட்டில் அடைச்சி போச்சு அப்படின்னா அதை நோண்டுறதுக்கு வழி இல்லைன்னா நான் உடனே என்ன நினைக்கிறேன், கவுன்சிலர் கேட்டு பார்க்குறேன். கவுன்சிலர் வாய இது வரல. அடுத்தாப்புல அவர்கிட்ட கேட்டு அவர்கிட்ட கேட்டு, ஓ ஏய் எவன் சொன்னால் இதெல்லாம் கேட்குறானுங்க சார், முதலமைச்சர் சொன்னால் இதெல்லாம் வேலை நடக்கும் சார். ஓ என் வீட்டு சாக்கடையை ரிமூவ் பண்ணுறதுக்கு நான் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்றேன்.
ஓகே, அந்த நினப்போட தான் விஜய் அரசியலுக்கு வந்திருக்காருன்றீங்களா?
ஓ இப்படி போயிடுச்சா? ஆ
<laughs> ஓகே.
இருக்கலாம் இருக்கலாம்.
அவருடைய பிரச்சனைகள், அதாவது அவருக்கு ஒரு சில பிரச்சனை இந்த அரசாங்கத்தால், அதை சரி செய்யறதுக்கு நானே அரசியல்வாதி ஆயிடுறேன், நானே சிஎம் ஆயிடுறேன்னு வராரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஓகே.
நீங்கள் எல்லாரும் நினைக்கிறாங்க சைரன் வச்ச வண்டியில் போகணும்னு ஆசைப்பட்றாங்க.
ம்.
அந்த சைரன் வச்ச வண்டியில் அப்படின்னு போகிறதுல அந்த இதில் ஆ அந்த அதாவது அந்த ரோட்டில் அப்படி வண்டி முடியுமா நீங்கள் போகிற வண்டியில் போகணுன்னு ஆசைப்பட்றீங்க, அவ்வளோ வழி விடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் உண்மையிலேயே இதெல்லாம் ரொம்ப அது வந்து ரொம்ப செலவு பண்ணணும், ரொம்ப கஷ்டப்படணும், மேடை மேடையாக ஊர் ஊராக போய் ஏறி ஏறி பேசணும்.
அந்த கான்வாயில் போனோம், சிஎம் கான்வாயில்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நான் என்ன
ஓகே, இந்த சினிமா பிரபலயம் மட்டும் போதாது, அரசியல் ஞானமும் வேணும். அதை கற்றுக்கிறதுக்கு மெனக்கெடணும்.
ம் கண்டிப்பாக இவ்வளவு இருந்தால் தான் அந்த இது எதுவுமே இல்லை. நீங்களாம் ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறீங்க? நான் இன்னைக்கு நினச்சேன்னா நான் அந்த வண்டியில் போவேன். ஒன்றும் இல்லை, ஒரு பைக்கை கொண்டு போய் ஒரு குறுக்கு ஒரு வண்டியில் விட்டேன்னா ஆக்சிடென்ட்டு தூக்கி வச்சுட்டு எல்லா வண்டியும் எனக்கு வழி கொடுத்து டைம் ஆம்புலன்ஸ்.
ஆம்புலன்ஸில் போவேன்றீங்க.
புரியுதுங்களா? ஒரு ஓ வண்டியில் போகிறதுக்கு பேசாமல் எதுக்கு இவ்வளோ ஆசை?
ம்.
அடிபட்டாவே அந்த அப்படி போகலாம்.
ஓகே, விஜயை வந்து ஆம்புலன்ஸில் வேணால் போ, இந்த கான்வாயிலெல்லாம் போகிறதுக்கு தகுதி இல்லை உனக்குன்றீங்க அப்போ நீங்கள்.
இல்லைங்க, தகுதியான, அதாவது நான் வந்து இல்லைன்னே வச்சுக்கோங்க, இல்லைன்னே வச்சு பேசுவோம். இருக்குங்கிறதுக்கு இல்லையே, இருக்குங்கிறதுக்கு நீங்கள் என்ன காட்டியிருக்கீங்க?
சான்று இன்னும் இல்லை, மேடையில் எழுதி வச்சு தான் பேசிகிட்டு இருக்கார்.
ஆ இல்லையே. ஆ என்ன பேப்பரில் இருக்கு அதானே நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க.
அதை அதை நம்மளால் தெளிவாக சொல்ல முடியுது. ஏன்னா எந்த மேடையிலையுமே ஒரு காகிதத்தை வச்சு பேசுகிறாரு, ஸ்கிரிப்டடாக தான் இருக்குது. சினிமா மேடைகளில் ஒரு ப்ரொமோஷனுக்கு ஆடியோ லான்ச்சுக்கு வரும்போதும் ஒரு கதை தான் சொல்கிறார்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட்
ப்ரிப்பேர்டு ஸ்பீச், அவர் ஸ்டேஜில் பேசுகிறது ப்ரிப்பேர்டு ஸ்பீச்.
எல்லாருமே கதை சொல்லி தான் இங்கே வந்தாங்க. எம்ஜிஆராக இருக்கட்டும், கருணாநிதியாக இருக்கட்டும், அம்மா ஜெயலலிதா அம்மாவாக இருக்கட்டும், அதை என்ன சொல்கிறது, எல்லாமே ஆ எல்லாருமே கதை.
நிறைய பேர் வைகோ எல்லாருமே, ஆனால் தன்னிச்சையாக பேசுவாங்க.
ஆ அதான் எழுதி கொடுத்த கதையை பேச மாட்டாங்க.
நம்ம நம்ம seeman அண்ணனையும் உட்பட அவர்லாம் நான்கு
ஆமாம், அவர் seeman அண்ணன் seeman வந்து தன்னிச்சையான்னா அவர் என்ன இப்போ இதாகிட்டார்னா, ஒரு நேரத்தில் இருக்கிறத பேசினார், அதனால எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க.
ம்
இப்போ அவர் இல்லாததையும் பேசிகிட்டு இருக்காரு, அதனால ஏற்றுக்க முடியாத இடத்துக்கு போயிட்டு.
அதையாவது பேசுகிறாரு.
ஆ தனி ஆ
ப்ரிப்பரே பண்ணாமல் எதுவும் பண்ணாமல் ஸ்டேஜில் மைக்கு கொடுத்துட்டா அவர் பாட்டுக்கு மூணு மணி நேரம் பேசுகிறாரு.
ஒரு கேரக்டர் கேட்குது, நீ ஏன் seeman இலங்கையில் இருந்ததுன்னு சொல்கிறது எந்த விதத்தில் இது சொல்கிறீங்க?
ம்
எனக்கு பார்த்தா நீங்கள் இலங்கையில் இல்லை போன இருந்தது மாதிரி தெரியல. ஆமாம், இது என்ன சொல்கிறது, கீழ்ப்பாக்கத்தில் தான் இருந்துட்டு வந்திருக்கீங்க.
யார் யார்?
கீழ்ப்பாக்கம் மீன்ஸ்னால் மென்டல் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு வந்தோமா. அதாவது நான் பேசுகிறதும் அப்படி தான் இருக்கான், seeman பேசுகிறதும் அப்படி தான் இருக்கான்.
நீங்களும் seeman உம். ம்
நாங்கள் ரெண்டு பேரும் சந்திச்சு இலங்கையில் இருந்தோம், சந்திச்சோம், அவர் வந்தார் போனார்னு ஒரு கதை ஒன்று இருக்குல்ல, அந்த கதையோட அடிப்படையில் ஒருத்தர் என்கிட்ட கேட்குறப்ப, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே இருந்தது மாதிரி தெரியல,
ஆமாம், ஓகே. உங்களை பார்த்தா பைத்தியம் மாதிரி இருக்குன்றாங்க சீமானையும் உங்களையும்.
ஆ ஆ அப்படிங்கிற இடத்துக்கு
அது அது ஒரு தனி விவாதம், அதை நம்ம அப்புறம் பேசுவோம். ஆனால் அதில் நம்மளுக்கே நிறைய சந்தேகங்கள் இருக்குது.
இல்லை இல்லை எனக்கே இல்லை இல்லை இந்திய பைத்தியக்காரனுக்கே இவ்வளவு தெரியுது.
ம் ம்
நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த பைத்திய அந்த பைத்தியக்காரனுக்கு ஒரு எட்டு சதவீதம் ஓட்டுக்கிற இடத்துக்கு நீங்கள் போயிட்டீங்க, ரைட்டு, விட்டுருங்க அவரோட விஷயம்.
ஆமாம்.
இந்த பைத்தியக்காரனுக்கு இந்த இந்த இடத்துக்கு வந்திருக்கமே அப்படிங்கிறப்ப இந்த புரிதலுக்குள்ளார கூட நீங்கள் வராமல் இருக்கீங்களே ஆ அப்படிங்கிறது அது ஒரு பெரிய.
ம் ம் விஜய் இன்னும் வராமல் இருக்கார். ஓகே, அது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கா?
ரெண்டாவது, எதை ஜெயிச்சவனை கூப்பிட்டு வச்சு வியூகம் வகுத்தா பரவாயில்ல, தோத்து போனவனு
தான் ஒரு அதாவது prashant kishor பல கட்சிகளை ஜெயிக்க வச்சதா சொல்கிறாரு. அவர் ஒரு கட்சி ஆரம்பித்து அவராலேயே ஜெயிக்க முடியலன்றீங்க.
அவராலே ஜெயிக்க முடியலங்க. அதானங்க உண்மை.
ம்
நீங்கள் அதாவது எப்படி சொல்றதுனே தெரியல, அது வந்து கமெண்ட்டுக்குள்ளாரே இல்லை. இது எல்லாருக்கும் தெரியுதா தெரியலையான்னு தெரியல.
ஓகே. ஆக prashant kishor வந்து ஜெயிக்க வைக்கலாம் வரல, ஒரு மீடியேட்டராக நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி மீடியேட்டராக வ வந்திருக்காரு.
அவர் மீடியேட்டர், இன்டர்மீடியேட்டர், அவர்
யாருக்கும் ஆ ம் ஆ
ஒரு கமிஷன் பேஸுக்கு வேலை செய்கிறவர், அவ்வளவுதான். அதில் அதில் அவருக்கு என்ன கமிஷன் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் அவரோட இது.
ஓகே. அப்போது ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டுக்கு விஜயை கொண்டு போகிறதுக்கான பேச்சுவார்த்தைக்காக வந்து அந்த இது அந்த பேச்சுவார்த்தையை நடத்தி முடிச்சிருக்காரு.
கண்டிப்பாக அவ்வளவுதான், வேற எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. அதோட உள்நோக்கம் வந்து இது மட்டுமே. இப்போ வந்து அதாவது என்ன சொல்றதுன்னா, டிஎம்கே விஷ் விஜயா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ஓகே
டிஎம்கே விஷ் ஆர்எஸ்எஸ். இந்த ஆர்எஸ்எஸ் வந்து பிஜேபி கூடயும் அடிக்கும், ஏடிஎம்கே கூடயும் அடிக்கும்.
ஓகே ஓகே
இன்னும் சொல்லப்போனால் ஏடிஎம்கேவோட அண்டர் அலைஸ் பண்ணிக்கிறது மாதிரி ஒரு இது ஒன்று போயிட்டு இருக்குது.
ஓகே.
ஆமாம், அவங்க ஏடிஎம்கே ஜாயிண்ட் அடித்தாங்கன்னா அந்த க அந்த கட்சியோட சின்னம் இருக்கும்.
ம் ம்.
அவங்க விலகுனாங்க அப்படின்னா அந்த கட்சி சின்னத்தை உடச்சி விட்ருவாங்க.
ஓகே, அதற்கான சதி திட்டங்களும் போயிட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம், அது சதி திட்டம் இல்லை, வெற்றி வியூகம்.
ஓகே. வெற்றி வியூகம். ம் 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 ம்.
ஆமாம், நீங்கள் இது ஆ அந்த மாதிரிலாம் நம்ம ஆமாம், அது வந்து அதாவது என்ன சொல்கிறது, திட்டம் தீட்டுதல் அப்படிங்கிறதுக்கும் சதி பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குல்ல.
அப்படிலாம் அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் ப பயன்படுத்தக்கூடாது. ஓகே ஓகே ஓகே. அதாவது திரைப்படங்கள் இயக்குறது அதை சார்ந்து இல்லாமல் அரசியல் ரீதியாக நிறைய எப்படி சொல்கிறது, ஒரு ஆராய்ச்சி செஞ்சு நிறைய பேர்கிட்ட சோர்ஸ் கலெக்ட் பண்ணி தெளிவான அரசியல் பார்வையும் வச்சுருக்கீங்க. நீங்கள் சொல்லியிருக்கிறது அப்படியே கொஞ்சம் எப்படி சொல்கிறது, சரியான இது மாதிரி தான் தெரியுது. ஏன்னா விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு இதெல்லாம் வ வரும்போது கண்டிப்பாக தொடர்ச்சியாக எந்த மாதிரியான அரசியல் நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு தொடர்ச்சியாக பேசுவோம்.
கண்டிப்பாக.
மிக்க நன்றி.